அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஜூலை பதினெட்டில் பிறந்தநாள் விழா காணும் எங்கள் தளபதியின் போர்படை தளபதியின் போட்டிருக்காங்க, வாழ்க பல்லாண்டும் போட்டிருக்காங்க. இதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னா, ஜூலை பதினெட்டு போட்டிருக்காங்கல்ல, அந்த ஜூலை பதினெட்டுக்கு அடுத்து குண்டு இழு போட்டிருக்காங்கல்ல, எப்பொழுதுமே குண்டு இழு தனியா வரவே வராது. எப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த ஜூலை பதினெட்டு இருக்கு பார்த்தீங்கன்னா, ஜூலை பதினெட்டுக்கு ஈ போடணும். ஜூலை பதினெட்டு இல் ஈ போட்டு இழு போடணும். அப்புறம் பிறந்தநாள் விழா காணும் எங்கள் தளபதியின் போட்டிருக்காங்கல்ல, அதுக்கு அடுத்து பாருங்களேன் போர்படை தளபதின்னு போட்டிருக்காங்க. போர்படை தளபதியேன்னு வராது. எப்படி வரணும் அப்படின்னா, போர்ப்படை தளபதியே வரணும். போர்ப்படை தளபதியே வரணும். ஏன் வரணும் அப்படின்னா, அந்த போர் இருக்கு பார்த்தீங்களா, அந்த போருங்கிறது சின்ன இரு போட்டிருக்காங்கல்ல, அதாவது இடைநகர இரு போட்டிருக்காங்க. அந்த இடைநகர இறை எழுச்சின்னா கொஞ்சம் இழுத்து போடணும், கீழே இழுத்து போடணும், அப்படி துணை இழுத்து போட்டு இழுத்து போடணும். அப்படி போட்டோம்னா இரு வரும். இப்ப போர்க்கூட்டல் படை போர்ப்படை இப்போ வரணும்ல. ஏன் வரணும் அப்படின்னா, ஏ ர ள முன்னர் காசா தப்ப அல்வழி இயல்பு மிகழும் விதி ஒன்று இருக்குது. அப்ப போர்க்கூட்டல் படை போர்ப்படை இப்போ வரணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா படைக்கு அடுத்து இத்து வரணும், போர்ப்படை இத்து வரணும், போர்ப்படை தளபதியே. இப்ப படைங்கிறது ஐ இருக்கு பார்த்தீங்களா, படைங்கிறதுல இட்டு கூட்டல் ஐ. அப்ப ஐயை தொடர்ந்து காசா தாப்பா வந்துச்சுன்னா அதற்கு இணையான ஒற்றெழுத்து மிகும். அப்ப போர்க்கூட்டல் படை போர்ப்படை, அடுத்து இத்து வரணும், போர்ப்படை தளபதியே அப்படி வரணும். இப்ப ஒற்றெழுத்து தானே, இப்பு தானே, இத்து தானே, போனா போயிட்டு போகுது அப்படின்னு நினைக்க முடியாது, நினைக்கவும் கூடாது. ஏன் அப்படின்னா, இப்ப படித்தான் இருக்கு, அதை இத்து எடுத்துருங்களே, படிதான், படிதான்னா இது படிதான், இந்த வாசப்படி, ஆஹ் அளக்கிற படி, இதெல்லாம் சொல்றாங்கல்ல. அப்ப படிதான் இத்து போடல படிதாங்கிற பொருளாயிரும். இப்ப குடித்தான் இருக்குது, அதை இத்து விட்டுருங்களே, குடிதான். இந்த ஆளுக்கு இருபத்தி நாலு நேரமும் குடிதான். அப்ப குடிதான்ங்கிறதுல குடித்தான் என்று போட்டால் குடித்தாங்கிற பொருள் வரும். இத்தை எடுத்துட்டோம்னா குடிதான்ங்கிற பொருள் வரும். இப்ப படித்தான் குடித்தான் இத்து போடுறோம்ல, அப்ப வல்லினத்துக்கு ஒரு சக்தி இருக்கிறது. அந்த அடிப்படையில பார்க்கின்ற பொழுது எங்கள் தளபதியின் போர்ப்படை தளபதியே இப்பு போடும், அங்கே இத்து போடணும். அப்ப போர்ப்படை தளபதியே என்பதால் மிகச் சரியாக இருக்கும். இதை அடுத்த முறை சரி செய்து கொள்ளுமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.